எல்லாம் வல்ல குகநேய மெய்யடியார்களே, எம்பெருமானுடைய திருப்பெரும் கருணையினாலே எம்பெருமானுடைய மகோத்சவ மூன்றாம் நாள் காலை அபிஷேக ஆராதனையோடு ஆரம்பமாகி எம்பெருமானுடைய வசந்த மண்டப அலங்கார பூஜையோடு எம்பெருமான் உள்வீதி வலம் வருகிறது எங்கள் எல்லோருக்கும் திருவருள் பாலித்துள்ளார். இன்றைய உபயகார அடியவர்கள் மற்றும் அனைத்து அடியவர்களுக்கும் இன்றைய அபிஷேக ஆராதனை உற்சவத்திற்குரிய நல்லாசிகளை நல்கி மாலை வழமை போல 4 மணி அளவில் பூஜைகள் ஆரம்பமாகி 5:30 மணிக்கு எம்பெருமானுடைய வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று எம்பெருமானுடைய உள்வீதி வெளிவீதி வலம் வருகின்ற திருவைபவம் உங்கள் அனைவருக்கும் எம்பெருமான் திருக்காட்சியாக நல்குவார் என்பதனையும், மேலும் எம்பெருமானுடைய இந்த மகோத்சவ காலங்களிலே கார்த்திகை தினமன்று மாவிளக்கு இடும் அடியவர்கள் உங்களுடைய பதிவினை கர்மபீடத்திலே மேற்கொண்டு காலை உற்சவம் இனிதே இடம்பெற்ற பின்னர் தொடர்ந்து மாவிளக்கு பூஜை இடம்பெறும் என்பதனையும் அதற்குரிய ஏற்பாட்டினை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதனாலே உங்களுடைய பதிவினை மேற்கொண்டு உங்களால் முடிந்த ஒத்துழைப்பினை நல்குமாறு கேட்டுக்கொண்டு, எப்பொழுதும் இறைவனானவன் நாங்கள் ஆற்றுகின்ற தொண்டுகள், வேண்டுகின்ற வரங்கள் இவை யாவும் இறைவனுடைய பலவிதமான பரீட்சார்த்தத்துக்கு பின்னரே எங்களுக்கு திருவருளாக கிடைக்கப்பெறும். அதன் காரணம் என்னவென்றால், இறைவன் எவனொருவனுக்கு அதிகளவு துன்பங்களை கொடுக்கின்றானோ அவ்வளவு பற்று அந்த அடியவன் மீது. ஒவ்வொரு இடையூறுகளும் வரும் பொழுது, ஒவ்வொரு துன்பங்களும் வரும் பொழுது அந்த துன்பத்தை முகம் கொடுக்கின்றவன் இறைவனை நெருக்கமாக நாடுகின்றான். தன்னை மறந்து கண்விழிகள் மூலமாக நீர் வழியும். அதனுடைய காரணம் தன்னுடைய வாழ்விலே தான் முகம் கொடுக்கின்ற இடையூறுகள், துன்பங்கள் இவை யாவற்றையும் தீர்த்து விட வேண்டும் என்றொரு மன அவா. அந்த அவாதான் பக்தியின் மார்க்கமாக அவனை சுத்தப்படுத்துகின்றது. இதன் வாயிலாவே அந்த இறைவனானவன் அந்த அடியவனை தன்னகத்துள் வைத்திருக்கின்றான்.
எப்பொழுதும் இறைவன் தன்னகத்தே வைத்திருக்கின்ற அடியவனுக்கு பரிசுத்தமான நிலையை ஏற்படுத்தியே வைத்திருப்பான். அதனாலேதான் கூறுவார்கள், என்ன துன்பம் வந்தாலும் இறை பக்தியை என்றுமே நாங்கள் கைவிடக்கூடாது என்று. ஏடிஎம் மிஷினில் காட்ட போட்டால் காசு வருகின்றது போல அல்ல இறைவனுடைய திருவருள். ஏடிஎம் மிஷின் என்பது எனி டைம் மணி. ஆனால் இறைவன் என்பவன் எங்கும் வியாபித்திருப்பான், எங்கும் பரந்திருப்பான். இந்த மகோத்சவ காலங்களிலே நீங்கள் உங்களால் முடிந்த தொண்டுகளை ஆற்றி சரீர சாரீர இறைபக்தியை எம்பெருமானுடைய பாதார விந்தங்களில் இனிதே நிறைவாக சமர்ப்பித்து நம்பிக்கையோடு சமர்ப்பணம் செய்து இந்த ஆலயத்தில் எப்பொழுதும் மகோத்சவம், காலை மகோத்சவம் நிறைவேற்ற பின்னர் இவ்வளவு அடியார்கள் வந்திருக்கின்றீர்கள். ஒவ்வொருவருடைய வேண்டுதலுக்கும் நீங்கள் கொண்டு வந்த பூக்கள் யாவற்றையும் நாங்கள் பூஜைகளை மேற்கொண்டு உங்களிடம் தரும் பொழுது உங்களை அறியாது அந்த பூக்கள் நிலத்திலே விழுந்திருக்கும். இந்த ஆலயத்தை மாலை உற்சவம் நாங்கள் மேற்கொள்ள சுத்தமாக இருக்க வேண்டும். அதனாலே அதற்குரிய ஒத்துழைப்பையும் நல்கி ஆலயத்தை துப்புரவு மேற்கொண்டு அதையும் மேலாக எங்களுடைய இலங்கை வாழ் மக்களுடைய கஷ்ட துன்பங்களுக்கு உதவும் வண்ணமாக ஆலயத்தின் மூலமாக இளையோர் உதவியோடு ஆலயத்தின் முன்வளாகத்திலே ஒரு சிற்றுண்டி சாலை வைக்கப்பட்டுள்ளது. அதிலிருந்து நீங்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் உரிய பணமானது சிறுக சிறுக சேர்க்கப்பட்டு பெருக்காக அங்கு இருக்கின்ற கஷ்டப்பட்ட மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. எனவே அதன் மூலமாகவும் உங்களுடைய தொண்டுகளை ஆற்றலாம். மேலும் எம்பெருமானுடைய இந்த மகோத்சவத்திலே தேர் தினத்தன்றும் தீர்த்த தினத்தன்றும் வருகின்ற அடியவர்களுடைய தாகத்தை போக்கி, தண்ணீர் தாகத்தை போக்கி வருகின்ற அடியவன் நிறைவாக நின்று இறைவனை வழிபட வேண்டும். மனம் ஒரு நிலைப்பட்டு தவித்த வாய்க்கு தண்ணி கொடுப்பது என்பது எத்தனை கோடி கொடுத்தாலும் அதனுடைய புண்ணியத்தை நாங்கள் பெற முடியாது. அதற்கும் ஒரு மார்க்கமாக ஆலயத்தின் கர்ம பீடத்திலே வைக்கப்பட்டுள்ளது ஒரு தண்ணீர் தாகத்திற்கென உங்களால் முடிந்த ஒரு நிதியை கொடுத்து அன்றைய தினம் அடியவர்கள் யாவருடைய உபயமாக அந்த தண்ணீர் தாகசாந்தி நிலையம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கும் உங்களால் முடிந்ததை உதவி எல்லோருடைய வேண்டுதல்களையும் இறைவனுடைய பாதார விந்தங்களிலே சமர்ப்பணம் செய்து என்றுமே அவனுடைய பரிபூர்ண திருவருள் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்கும் என்றொரு நிறைந்த மன நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் இந்த மகோத்சவ கால நல்லாசிகளை நல்கி அமைகின்றோம். ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா.
ஸ்ரீவர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவிதாசோபமானம் மகீயதே. தானியம் தனம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.
தீர்க்கமாயுः. ஆயுஷ்மான் பவ. சதமானம் பவதி சதாயு புருஷஸ்தேந்திரிய ஆயுஷ்தேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
வளர்ந்துட்டேன்.
என்ன அடுக்க?
ஆ.
இங்கால தீர்த்தம் வரையில சந்தனம் போயிட்டு.